திரு அண்டப்பகுதி. நோக்கி நனிவரக் கவ்வி ஆண் எனத் தோன்றி அலியெனப் பெயர்ந்து வாழ்நுதல் பெண்ணென ஒளித்தும் சேன்வயின் ஐம்புலன் செலவிடுத்து அருவரை தொறும் போய் துற்றவை துறந்த வெற்றுயிர் ஆக்கை அருந்தவர் காட்சியுள் திருந்த ஒழித்தும் ஒன்று உண்டு இல்லை என்ற அறிவு ஒழித்தும் பண்டே பயில்தொறும் இன்றே பயில்தொறும் ஒளிக்கும் சோரனைக் கண்டனன். ஆர்மின் ஆர்மின் நாள் மலர்ப்புனையலில் தாள்தளை இடுமின் சுற்றுமின் சூழ்மின் தொடர்மின் விடேன்மின் பற்றுமின் என்றவர் பற்று முற்று ஒழித்தும். மிக்க ஊக்கத்துடன் கையகத்து இறுகப் பற்றி கோபம் முழுவதும் நீங்கி உற்று நோக்கினால் ஆணாகத் தோன்றுகின்றாய். ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் நோக்கின் ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத அலியாகத் தோன்றுகின்றாய். மற்றொரு பக்கம் நோக்கின் ஒளி பொருந்திய நெற்றியை உடைய பெண்ணாகத் தோன்றுகின்றாய். நெடுந்தொலைவு சென்று ஐம்புலன்களையும் அடக்கி மலைகளில் எல்லாம் திரிந்து உணவு ஒழித்து வெற்று எலும்புக்கூடாய் பார்க்கின் இம்மூன்று நிலைகளுக்கும் அப்பாற்பட்டவனாகத் தோன்றுகின்றாய். அல்லாமலும் கடுந்தவம் புரியும் தவச் சீடர்களாலும் காண இயலாதவாறு ஒளிந்து நிற்கின்றாய். முற்காலத்து நூல்களை பயின்று ஆய்ந்து பார்த்தாலும் இக்கால நூல்களை பயின்று பார்ப்பினும் புறக்கண்களால் காண இயலாதபடி ஒளிக்கும் கள்வனாக விளங்குகின்றாய். எளிய தூய முறையில் உன்னை காண முயல்பவர்களால் ஒருகால் காணக்கூடும். காணின் உடனே கயிறு கொண்டு இறுக்கி கட்டுங்கள். புத்தகம் புது மலர்களாலாகிய மாலைகளைக் கொண்டு அவன் தாள்களில் தலையிடுங்கள். தப்பி போகாதவாறு அவனைச் சுற்றிச் சூழ்ந்து கொள்ளுங்கள். அவன் செல்லும் இடமெல்லாம் உடன் செல்லுங்கள். பற்றியிருக்கும் பிடியை தளர விடாதீர்கள் என்று பலவாறு ஆரவாரம் செய்து அவனை பற்றுமின் என்று கூறியவர் பிடியில் அகப்படாது முற்றிலும் ஒளிந்து கொள்கின்றனர்.